சரி, எப்படி நடக்குது நடக்கட்டும் சாமி.
ம்.
பாப்போம்.
பேர் என்னங்க ஆத்தா?
பாப்பாத்தி, என்னோட பேர் பாப்பாத்தி.
எந்த ஊருங்க ஆத்தா நீங்கள்?
அது எந்த ஊர்?
நீங்கள் பிறந்ததுலேருந்து இப்படியே தான் இருக்கிறீங்களாங்க ஆத்தா? உங்களுக்கு
இந்த பண்ணி அறக்கட்டில் வந்து இந்த பாலப்பம் வந்து என்னைய வச்சுக்கிட்டு.
இவங்களோட பேர் பாப்பாத்தி. இவங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரி அம்மன் கோவில் அம்மன் நகரில் இருக்காங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி இவங்கனால சரியாக நடக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால இவங்களோட கணவர் இவங்களை கைவிட்டுட்டாங்க. குழந்தைகள்னு யாரும் இவங்களுக்கு இல்லை. தனியாளாக ஒரு குடிசை வீட்டில் மழை பெஞ்சா ஒழுகக்கூடிய நிலமையில இருக்கிற அந்த வீட்டில் தான் இவங்க குடியிருந்துட்டு இருக்காங்க. கரண்ட் வசதி, தண்ணி வசதி கூட இல்லை. குடிநீருக்கு கூட கவர்மெண்ட் பைப்பில் தான் தண்ணி பிடிச்சி குடிச்சிட்ருக்காங்க. ஒரு ஃபோனு, பேட்ரி லைட்டு கூட சார்ஜ் போட முடியாமல் அக்கம் பக்கத்தில் தான் கொடுத்து சார்ஜ் போட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி எந்த அடிப்படை வசதியுமே இல்லாமல் இருக்காங்க. சிவகிரி அண்ணாமலைக்கோட்டை கனவு உதவி மையம் மூலமாக எங்களால் முடிஞ்ச சிறு உதவியை நாங்கள் செஞ்சோம். இந்த பாட்டி கடைசி காலத்துலையாவது நிம்மதியாக சாப்பிட்டு தூங்குறதுக்காக ஒரு சோலார் லைட்டாவது பொதுமக்களாகிய நீங்கள் அமைச்சு கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
சரி வீட்டு இதை அவங்கள்ட்ட கொடுத்தா வந்து சார்ஜ் போட்டுக்குவாங்க, போட்டு கொடுத்துருவாங்க.
ம்.
ஆ சரிங்க, ஆஃப் பண்ணுங்க. ம்.